கடலுக்கடியில இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து நிறைய நாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆழ்கடல் வந்து நிச்சயமா பாதிக்கப்படும். ஆனா யாராவது ஒருத்தவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே பார்க்காம அதை எரிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சோகமான விஷயமோ, ஆழ்கடல்ல என்ன இருக்குன்னு மனித இனம் புரிந்து கொள்வதற்கு முன்னாடியே ஆழ்கடல்ல பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு இது வந்து ஒரு மோசமான விஷயம். ப்ளீச்சிங் வந்து டெம்பரரியா இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள்ல அந்த பாசி உள்ள வந்துரும். ஆனா வெப்பநிலை அதிகமாகவே இருக்கு, கடல் நீர் வந்து சூடாவே இருக்கு அப்படின்னா அந்த பாசி திரும்பி உள்ள வராது. காலப்போக்கில் அந்த பவள உயிரி அழிஞ்சிடும். பவள உயிரி அழிஞ்சிச்சுன்னா அந்த பவள உயிரியை நம்பி இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே அழியும்.
இப்போ இந்த ஆழ்கடல் ஆய்வுக்கு பயன்படுத்தப்படுற அந்த உபகரணங்கள் இருக்குல்ல, பொருட்கள், அதை பற்றி சொல்ல முடியுமா? என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்படுது?
வெவ்வேறு வகையான உபகரணங்கள் நம்ம என்ன வேலை செய்கிறோங்கிறத பொறுத்து உபகரணங்கள் பயன்படுத்துவோம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு ஆழ்கடல்ல இருக்கிற தரைப்பகுதியில் இருக்கிற மண்ணை ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து கிராப்னு ஒன்று சொல்லுவாங்க. கிராபுங்கிறது அடிப்படையில் எப்படின்னா ஒரு ஒரு கரண்டியை வச்சு எடுக்க மாதிரி, ஆனால் அதை இப்படி மூடி இருக்கிறோம், அதனால அந்த இப்படி போயிட்டு கடல் மண்ணில் போயிட்டு புதைஞ்சு இப்படியே அது மேலே கொண்டு வந்துடும் அந்த மண்ணை அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட உபகரணங்கள் பயன்படுத்துவாங்க. பட் ரொம்ப ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய உபகரணங்கள்னா பெரும்பாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக் ரோபாட்ஸாக தான் இருக்கும். ஏன்னா என்னென்ன சாம்பிள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா உபகரணங்களையும் அந்த ரோபாட்லேயே சைடில் அங்கங்கே வச்சுருவாங்க. ஒரு டியூப் மாதிரி இருக்கும்னா அந்த டியூப் வந்து அந்த விலங்குடைய பக்கத்தில் போயிட்டு அந்த டியூப் ஓப்பன் ஆகும். ஒரு சக்ஷன் மெக்கானிசம் இருக்குங்கிறனால அந்த விலங்கு அப்படியே மேலே உறிஞ்சி இழுக்கப்பட்டுரும், உடனே அந்த டியூப் மூடிடும். அப்படிப்பட்ட உபகரணங்கள் தான் பெரும்பாலும் அது வந்து அந்த ரோபோட்டோடய அட்டாச் ஆயிருக்கும். நம்ம என்ன பண்ணணுமோ அதை அந்த ரோபாட்டை பக்கத்துல கொண்டு போயிட்டு அந்த கமாண்ட் கொடுத்தா அது ஒர்க் பண்ற மாதிரி தான்.
அது மாதிரி இப்போ நீங்கள் நீந்தி போகிறீங்கல்ல, இப்போ உங்களுக்கு நீங்கள் என்னென்ன உபகரணங்களை உபயோகம் பண்ணிக்குவீங்க?
இல்லை, நாங்கள் வந்து இது ஸ்கூபா டைவிங் பண்ணல, ஸ்நார்க்லிங் தான் பண்ணோங்கிறதுனால அண்டர் வாட்டர் ரைட்டிங் ஸ்லேட்டுன்னு ஒன்று இருக்கு, அதை வந்து எடுத்துட்டு போவோம். பென்சிலில் தான் எழுதுவோம்.
ஓ
அந்த ரைட்டிங் ஸ்லேட்டில் பென்சில் எழுதுவோம். மேலே கொண்டு வந்து அந்த ரைட்டிங் ஸ்லேட்டில் இருந்ததெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு இதில் எழுதிட்டு நோட்டில் எழுதிட்டு அந்த பென்சிலில் எழுதுனதுனால அது ரப்பர் வச்சு அழிச்சு காய வச்சு அப்படி யூஸ் பண்ணி.
ஸோ அது தண்ணியிலே படும்போது அதை நீங்கள் எழுதிக்குவீங்க, தண்ணியும் இருக்கும்போது.
ஆமாம் ஆமாம், அண்டர் வாட்டர் கேமராஸ் இருக்கும் நம்ம டேட்டாவை இது பண்ணுறதுக்கு.
ஆமாம். அது மாதிரி சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன் வந்து, அதில் வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து ஒரு ஒரு இது மாதிரி மூடிட்டு அந்த இடத்துல இருக்க தண்ணியை பூரா எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த தரை ஃபுல்லாக ரூம் மாதிரி ஆயிடுது. ஸோ அதுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி கடலெல்லாம் இருக்கதா வந்து?
ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம், எனக்கு அதை பற்றி தெளிவாக தெரியல. ஒரு சில இடங்கள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ரோபோக்கள் பற்றி சொன்னீங்க வந்து, அது மாதிரி சேட்டலைட் எந்த வகையில் இந்த ஆழ்கடல் ஆராய்ச்சிக்கு உபயோகமாக இருக்குன்னு சொல்லுங்க.
சேட்டலைட் வந்து நமக்கு இந்த டெம்பரேச்சர் அனாலிசிஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகுது. ஏன்னா இப்போ இந்த எஸ்எஸ்டி அப்படின்னு சொல்கிறோம், sea surface temperature. Sea surface temperature வந்து ஒரு முக்கியமான டேட்டா, கடல் எந்த மாதிரியான ஆரோக்கியத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
அதற்காகவும் அந்த சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை வச்சு கடல்ல இருக்கக்கூடிய தாவரங்கள் எந்த அளவுக்கு இதுவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் சேட்டலைட் டேட்டா உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க வந்து ரொம்ப பதினோராயிரம் கிலோமீட்டருக்கு கீழே போய் பார்க்கும்போது ஒரு பிளாஸ்டிக் இருந்தது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி மனுஷனோட செயல்பாடுகள் இருக்குல்ல, ஒரு மாசை ஏற்படுத்துறது, குவாரி, பிளாஸ்டிக், இந்த மாதிரி விஷயங்கள் ஆழ்கடலில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்ல முடியும்?
ஆழ்கடல் வரைக்குமே அந்த தாக்கங்கள் வந்து போயிடுச்சு. நம்ம சொன்ன மாதிரி குப்பை வந்து போயிடுச்சு. ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய வெப்பநிலை மாறுற அளவுக்கு வந்து காலநிலை மாற்றம் தீவிரமாயிடுச்சு. அது வந்து நேரடியாக மனிதர்களுடைய செயல்பாடுகளால தான் காலநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அறிவியல் ஏற்கனவே சொல்லிடுச்சு. ஆஹ் அது மட்டும் இல்லாம கடல் கடலுக்கடியில இருக்கக்கூடிய வளங்களை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பார்வை மாற மாற கடல் சூழல் மாறிட்டே இருக்கு. இப்போ உதாரணமா வந்து கடலுக்கடியில இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகள் வந்து நிறைய நாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆழ்கடல் வந்து நிச்சயமா பாதிக்கப்படும். ஆனா அது என்ன பாதிக்கப்படும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா ஆழ்கடல் பற்றியே நமக்கு கம்மியா தான் தெரியும். அப்போ இது கிட்டத்தட்ட எப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே பார்க்காம அதை எரிக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சோகமான விஷயமோ, ஆழ்கடல்ல என்ன இருக்குன்னு மனித இனம் புரிந்து கொள்வதற்கு முன்னாடியே ஆழ்கடல்ல பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு இது வந்து ஒரு மோசமான விஷயம்.
அது மாதிரி இந்த மாதிரி செய்திகள் இப்போ இந்த பிளாஸ்டிக்கை போடுறது, கழிவுகளை போடுறது, இல்லைன்னா அங்கேருந்து வந்து இது மைனிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, அதை எந்த வகையில் பாதிக்குது அப்படின்னு?
எல்லாமே கடல்வாழ் உயிரினங்களை நேரடியா பாதிக்கக்கூடியது. இப்போ உதாரணமா வந்து செதில்கால் நத்தைன்னு ஒரு இனம் இருக்கு. அந்த செதில்கால் நத்தை வந்து கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு எட்டு ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகளுக்குள்ளேயே அழிந்து வரும் நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கண்டுபிடிச்சதே வந்து ஒரு எட்டு ஆண்டுகள் முன்னாடி தான். அதுக்கப்புறம் பார்த்தா எண்ணிக்கையை பார்த்தா அழிந்து வரக்கூடிய எண்ணிக்கையில இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சுறா மீன்கள் பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த சுறா மீன்களுடைய இனப்பெருக்கம், அந்த சுறா மீன்களுடைய அடுத்த தலைமுறை உருவாவதற்கான எல்லாத்தையுமே வந்து வெப்பநிலை தான் தீர்மானிக்குது. வெப்பநிலை உயரும் போது அடுத்த தலைமுறை வந்து ஒழுங்கா வளராது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைய மீன்கள் புதிய இடங்களுக்கு வலசை போகுது. புதிய இடங்கள்ல அந்த மீன்கள்லாம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி பவளங்கள், பவள உயிரிகள் அது ஆரோக்கியமா இருக்கும்போது நல்ல நிறமா இருக்கும். பவள உயிர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பாசி வந்து வெப்பநிலை அதிகமாயிடும் போது வெளியேறிடும். அப்போ அந்த நிறம் வந்து போயிடும். அதை வந்து நாங்க வந்து நிறம் இழத்தல்னு சொல்லுவோம், ப்ளீச்சிங் சொல்லுவோம். ப்ளீச்சிங் வந்து டெம்பரரியா இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள்ல அந்த பாசி உள்ள வந்துடும். ஆனா வெப்பநிலை அதிகமாகவே இருக்கு, கடல் நீர் வந்து சூடாவே இருக்கு அப்படின்னா அந்த பாசி திரும்பி உள்ள வராது. காலப்போக்கில் அந்த பவள உயிரி அழிஞ்சிரும். பவள உயிரி அழிஞ்சிச்சுன்னா அந்த பவள உயிரியை நம்பி இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே அழியும். இந்த மாதிரியான பல பாதிப்புகள் வந்து கடல் சூழலுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கு.
குறிப்பாக இப்போ சமீபகாலமாக வந்த ரிசர்ச்சுகள் பேப்பரில் அடிப்படையில் வந்து இப்போ கடலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியுமா?
கடல் நீரோட்டங்கள்ல மாறுபாடு ஏற்பட்டுட்டு இருக்கு.
அப்புறம் அட் அட்லாண்டிக் மெரிடோனியல் சர்க்குலேஷன் ஒன்று இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய நீரோட்டத்தில் நிறைய மாறுபாடுகள் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும், அது மீன்களை பாதிக்குமா மனிதர்களை பாதிக்குமாங்கிறது எல்லாமே தெரியல. ஆனால் இத்தனை ஆண்டுகள்ல இதில் இவ்வளோ மாறுபாடுகள் ஏற்பட்டதே இல்லை. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது, விஞ்ஞானிகளுக்கே ரொம்ப புதுசாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திய சூழல் பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய பெருங்கடல் தான் நம்மளுடைய வங்காள விரிகுடாவும் சரி அரபிக்கடலும் சரி ரெண்டுமே இந்திய பெருங்கடலோட ஒரு பகுதி தான் இல்லையா? பொதுவாகவே மற்ற கடல்களுடைய வெப்பநிலை உயர்வை விட இது இந்திய பெருங்கடல் கொஞ்சம் அதிகமாகவே வெப்பநிலை இதுவாக இருக்கும். இப்போ இந்த காலநிலை மாற்றத்தினால இந்திய பெருங்கடலுடைய வெப்பநிலை அது வந்து பல மடங்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்போ அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதை பத்தின நிறைய ஆராய்ச்சிகளும் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே உண்மையிலே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களா இருக்கு.
இதை மாதிரி ஆழ்கடல் ஆராய்ச்சிகள் இருக்குல்ல, இது மனித வாழ்க்கைக்கு எந்த வகையில் உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க.
அது வந்து முதல்ல வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக எனக்கு என்னவா இருக்குன்னா, நாம வாழற பூமி இன்னும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அது நேரடியா எனக்கு ஏதாவது ஒரு உபயோகம் இருக்கோ இல்லையோ, நாம் வாழற பூமியில யார் யாரெல்லாம் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நம்ம நமக்கு பிடிக்குதோ இல்லையோ நம்ம கடல் சூழலோட பிணைக்கப்பட்டிருக்கோம். நமக்கு நம்மளுடைய நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன்லேருந்து நமக்கு கிடைக்கிற பருவமழையிலேருந்து எல்லாமே கடல் சூழல்லேருந்து தான் வருது. அப்போ கடல் சூழலை நம்ம ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு அதை பாதுகாத்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கிற மாதிரி சீரா போகும். அதனாலேயே வந்து அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அறிவியல் ரீதியா பார்த்தா ஒரு தியரி இருக்கு. அது என்ன அப்படின்னா, உயிர் கடலிலிருந்து உருவாகி இருக்கலாம், அதுவும் குறிப்பா ஆழ்கடலிலிருந்து உயிரின் முதல் செல் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. அப்படி பார்த்தா நம்மளுடைய தொட்டில், ஆதி தொட்டில்ங்கிறது அந்த இடம் தான். அந்த இடத்த புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறதே நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது மாதிரி நீங்கள் சொன்னீங்க இந்த பவளப்பாறைகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, இப்போ அதில் நீங்கள் ஏதாவது இந்த பிளாஸ்டிக் இந்த மாதிரி விஷயங்கள் மனிதனுக்கு அச்சுறுத்தல் வர்ற விஷயங்கள் எதுவும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆஹ் நிறைய பார்ப்போம். ஒவ்வொரு தடவை நம்ம அண்டர் வாட்டர் போகும்போதும் பிளாஸ்டிக் எல்லாம் பார்ப்போம். அது வரும்போது என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் அந்த ஃபீல்டு ஒர்க் முடிச்சுட்டு தண்ணியிலேருந்து வெளியில ஏறும்போது எல்லா பிளாஸ்டிக்களையும் எடுத்து கொண்டு வந்து அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில கொண்டு போய் போடுவோம். பவளப்பாறைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற பிளாஸ்டிக்லாம் இருந்திருக்கு. பவளப்பாறையில பிளாஸ்டிக் மாட்டி அது வந்து பாறைகள் பாறைகள் அங்கேயும் இங்கேயும் இழுக்கிறது எல்லாமே நான் பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவோம்னா, ஒரு காலகட்டத்துக்கு மேல ஒரு பிளா கத் பிளாஸ்டிக் இது பண்றதுக்காக ஒரு கத்தி இல்லைன்னா வந்து ஒரு கத்திரிக்கோலே கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு தடவையும் வந்து அதை எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வெளியில கொண்டு போறதுக்காக.
இப்போ இந்த மாதிரி இப்போ கடலில் நம்ம கொட்டிருக்கிற குப்பைகள் இருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலைன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பெரிய வேலை. ஏன்னா மனித இனத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவலங்கள்ல ஒன்றா நான் பார்க்கறது வந்து கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச் அப்படின்னு ஒன்று. கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்ச்னா என்ன, அது ஒரு குப்பைமேடு. குப்பைமேட்டுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம். அது வந்து பசிபிக் கடல்ல ரொம்ப பெரிய ஒரு மிதக்கும் குப்பை மேடு. அந்த அவ்வளோ பெரிய குப்பையை வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி அதனுடைய பாதிப்புகள் எதுவும் வராத வரைக்கும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா பல பேருடைய பல நாட்கள் உழைப்பு தேவைப்படும். இந்த கிரேட் பசிபிக் கார்பேஜ் பேட்சுங்கிறது ஒரு இடம், அதை தாண்டி அங்கங்கே இருக்கக்கூடிய மிதக்கும் குப்பைகளை சார்ட் அவுட் பண்ணுறது, அதே மாதிரி பவளப்பாறைகளுக்கு நடுவில் இருக்கிற குப்பைகளை தேடி தேடி போய் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும்.
இப்போ பூமியை பற்றி சொல்லும்போது சொல்ல சொல்கிறோம் வந்து இப்போ நம்ம குப்பைகளை போட்டால் கூட அது தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்குது, அது செமிச்சு வந்து அது இதாகி அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இப்போ இயற்கையில் அந்த மாதிரி தன்னைத்தானே இப்போ மனித உடல்களே சொல்கிறாங்களா தன்னைத்தானே வந்து இது பண்ணிக்கிற ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி கடலுக்கிட்டே இருக்கா வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறது, தன்னைத்தானே
தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கக்கூடிய சக்தி இயற்கைக்கு இருக்குதான். ஆனால் அது ஒரு அளவு தான். நம்ம போடக்கூடிய குப்பைகளுடைய அளவு, அதில் இருக்கக்கூடிய இந்த ஃபாரின் கெமிக்கல்ஸ் அல்லது ஃபாரின் காம்பவுண்ட்ஸ் அதனுடைய அளவெல்லாம் வந்து ரொம்ப அதிகமானதாக இருக்குது. அதனால இயற்கை வந்து தன்னைத்தானே செயல் சரிப்படுத்தி கொள்கிற அந்த ஒரு சுழற்சிக்கு மீறி தான் நம்ம இப்போ பொருட்களை போட்டுட்ருக்கோம். கடல்னால வந்து இயற்கையாக மக்கக்கூடிய பொருட்களை வந்து மக்க வைக்க முடியும். ஆனால் நம்ம போடுற பிளாஸ்டிக்கை மக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து கடலுக்கு உண்மையிலே கிடையாது. கடல்ல வந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி கொள்கிற சில பூஞ்சைகள் வந்திருக்குன்னு சொல்லி கூட கண்டுபிடிப்புகள் வந்துச்சு. ஆனால் அது எப்படின்னா, அந்த இடத்துல இருக்கு நான் பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லி தான் ஒரு பூஞ்சை வந்துச்சே தவிர பூமி தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்கிறது அப்படின்னு வந்து அதை பண்ணிட முடியாது. இந்த ஒரு கண்ணோட்டத்துல என்ன ஒரு ஆபத்து இருக்குன்னா, ஓ கடல்ல வந்து பிளாஸ்டிக்கை சாப்பிட்ற பூஞ்சை வந்துச்சு அப்ப நம்ம எவ்வளவு வேணா போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம பார்க்க முடியாது. இது வந்து ஒரு ஒரு பூஞ்சை கொஞ்சமா அது பிளாஸ்டிக்கை பயன்படுத்திக்கும், அவ்வளவுதான். எல்லா நேரத்துலயும் எல்லா பிளாஸ்டிக்கும் பயன்படுத்துமா? இந்த பூஞ்சையை போட்டா பிளாஸ்டிக் குப்பை எல்லாத்தையும் சரி பண்ணிடலாமா அப்படிங்கிறது எல்லாமே இல்லை. நம்ம ஆரம்ப புள்ளிக்கு போகணும். ஏன் நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்துறோம்? அந்த பிளாஸ்டிக் உற்பத்தியும் பயன்பாட்டையும் குறைப்பதற்கும் இல்லை முற்றிலுமா தவிர்ப்பதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு தான் பார்க்கணுமே தவிர, இயற்கை தன்னைத்தானே சரிப்படுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றது வந்து இந்த ஒரு தீவிரமான காலகட்டத்துக்கு சரியான ஒரு கண்ணோட்டமா இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்போ இது மாதிரி இந்த இந்த கடல்சார் ஆய்வுகளுக்கு வர விரும்புகிற இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை, அதே மாதிரி இந்த மாதிரி துறைக்கு வந்து இளைஞர்களை ஈர்க்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள் என்னவா இருக்கும்?
ஆஹ் ஈர்க்கிறதுக்கான விஷயம் வந்து கடல் கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப வசீகரமான ஒரு விஷயம். நமக்கு இன்றைக்கு வரைக்குமே ஒரு தெளிவா புரிந்து கொள்ள முடியாத ஒரு வசீகரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி அறிவியல் ரீதியா பார்த்தா இந்த காலகட்டத்துல மிக முக்கியமான ஆராய்ச்சிகளை வந்து நம்ம கடல்ல மேற்கொண்டாதான் அடுத்த தலைமுறைக்கான ஒரு சரியான பூமியை விட்டு செல்வதற்கான வேலையை வந்து நம்ம செய்ய முடியும். அதற்கு கடல் பற்றின புரிதல் அவசியம். அதற்காகவே இன்னும் நிறைய பேர் கடல் ஆராய்ச்சிக்குள்ள வரணும். ஆஹ் இந்த துறைக்கு வர விரும்பக்கூடியவங்களுக்கு வந்து நான் முக்கியமா சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம என்ன இப்ப படிச்சுட்டு இருக்கோமோ, இப்ப பள்ளி பாடங்கள் படிக்கிறீங்கன்னா அதுல எல்லாத்துலயுமே நீங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா இப்ப நான் மரைன் பயாலஜிஸ்ட் அப்படின்னா, மரைன் பயாலஜி அப்படிங்கிறது கடலினுடைய இயற்பியல் சார்ந்த விஷயங்கள், வேதியியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமேலேயும் தான் இந்த மரைன் பயாலஜிங்கிறது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அடிப்படை அறிவியல் எல்லாத்தையுமே நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம கடல் சார்ந்த ஆராய்ச்சியில சிற சிறப்பா இருக்க முடியும். அதை தாண்டி நம்ம வந்து மேற்படிப்புல கடல் சார்ந்த ஆராய்ச்சிக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ண போறோம், கடல் உயிரியலா, கடல் இயற்பியலா, கடல் வேதியியலா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து யூஜி டிகிரி பண்ணணும்.
இப்போ இந்த மாதிரி இந்த படிப்புகள் படித்தவங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது?
பலவிதமான வேலை வாய்ப்புகள் இருக்கு. பட் மெயினாக ரெண்டு ஸ்ட்ரீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆராய்ச்சி, இன்னொன்று வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து ஒர்க்கு. ஒரு பக்கம் ஆராய்ச்சி செய்யலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டமான மாணவர்களை உருவாக்குவதற்கான பேராசிரியர்களாக இருக்கலாம். இது ரெண்டும் தான் மெயின் ஸ்ட்ரீமு. இது ரெண்டுத்தையுமே ஒரே நேரத்தில் செய்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பக்கம் ஆராய்ச்சியில இருந்து கொண்டே அப்பப்போ விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம எ எதை சூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து. இப்போ நான் வந்து ஒரு ஒரு எம்எஸ்சி படிச்சுட்டு நான் ஒரு நெட் எக்ஸாம் எழுதி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அதனுடைய சம்பளம் வேற. ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய சம்பளம் ஒப்பீட்டளவில் கொஞ்சம் குறைவு தான். அதற்கு நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னா வந்து ஆராய்ச்சியில் இருக்கலாம். இல்லை அப்படின்னா நான் இப்போதைக்கு நான் ஒரு பேராசிரியராக இருந்து சில எனக்கு ஒன்று கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நான் அதை செயல்படுத்திக்கிறேன், அப்புறமா நான் ஆராய்ச்சிக்குள்ளே திரும்பி வந்துக்கிறேன் அப்படின்னு கூட சில பேர் முடிவெடுக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்புறம் சில நிறுவனங்கள்ல இந்த மாதிரியான கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் வேலை செய்கிறாங்க. இப்போ உதாரணமாக மீன் வளர்ப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரியான நிறுவனங்கள்ல வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய ஆராய்ச்சி நிறுவனங்கள் இருக்கு. இந்திய அரசாங்கத்திலே நிறைய ஆராய்ச்சி நிறுவனங்கள் இருக்கு. நம்ம என்ன ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கோங்கிறத பொறுத்து அந்த நிறுவனங்கள் நம்ம வேலை செய்துக்கலாம்.
அவங்கள
முன்னாடி வந்து நிறைய பெண்கள், ரொம்ப முன்னாடி ஒரு நிறைய பெண்கள் இல்லை. ஆனா நான் வந்து படிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்திலேருந்து பார்த்தாலுமே நிறைய பெண்கள் வெவ்வேறு விதமான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதனால இதுல வந்து இது பெண் பெண்களுக்கான துறையாகவும் தான் இருக்கு. நிறைய பெண்களை வந்து நீங்க வந்து விஞ்ஞானிகளா பார்க்க முடியும், பேராசிரியர்களா பார்க்க முடியும். களத்துல இருந்து ஃபீல்டு ஒர்க் செஞ்சு ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச்சை வச்சு ஒர்க் பண்றக்கூடிய ரிசர்ச்சர்ஸை பார்க்க முடியும். அதனால நிறைய பெண்கள் இருக்காங்க.
அது மாதிரி ஒரு பெண்ணாக இருக்கிறதுல இருக்கிற சவால்கள் இந்த மாதிரி வேலைகளில்.
ஒரு பெண்ணா இருந்து சாதாரணமா வெளியில போயிட்டு வர்றதுல இருக்கக்கூடிய எல்லா சவால்களையுமே நான் வந்து சந்திச்சிருக்கேன். அதை தாண்டி குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு, அது ஒரு ஆதரவு எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏன் வெளியில போற, ஏன் இது வெளியில போய் தான் பண்ணணுமா, ஒரு சேஃபா வீட்டுக்குள்ள இருந்துட்டு பண்ற மாதிரி ஒரு ஒர்க் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான பெற்றோர்களோ குடும்பத்தினரோ வந்து இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே அது வந்து பெரிய சவாலா இருக்கும். ஆனா என்னுடைய பெற்றோர்கள் வந்து அப்படி சொல்லலை. என்னோட குடும்பத்தினர் முழுக்க முழுக்க இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உண்மையிலேயே இந்த சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கேன் அப்படின்னா அவர்களுடைய முழு ஒத்துழைப்பு இதற்கு வந்து நிச்சயமா ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த மாதிரி குடும்பத்தினரும் இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு அன்கன்வென்ஷனல் ஜாப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா படிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு உடனே வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த வேலை வந்து வருஷக்கணக்கா இனிமே அதுதான் பர்மனண்டா இந்த ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் சில நேரங்கள்ல சில பேருக்கு அந்த கேரியர் வந்து ஒரு செட் ஆகிறதுக்கு சில வருடங்கள் ஆகலாம். ஆஹ் அந்த மாதிரியான சில வருடங்கள் ஆகும்போது என்ன இன்னும் வந்து ஸ்டேபிளான ஒரு இடத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கேள்வியோ, எதுக்கு நீ இவ்வளோ வெளியில போயிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியோ குடும்பத்தினர் கேட்காம இருந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிறைய முக்கியமான ஆராய்ச்சிகள் நம்மளுடைய பகுதிகளில் இருந்து வர ஆரம்பிக்கும். நன்றி.